தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள ஏரி மற்றும் குளங்களில் உள்ள வண்டல் மண்களை எடுத்து விவசாயம் மற்றும் மண்பாண்டை தொழில்களுக்கு பயன்படுத்த ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். அதற்கான முக்கிய அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு நீர்த்தேக்கங்கள், ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள், கால்வாய்களில் இருந்து வட்டாட்சியர் அளவிலேயே எளிய முறையில் அனுமதி பெற்று கட்டணமின்றி விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் மண், வண்டல் மண், களிமண்களை எடுத்து பயன்படுத்தி கொள்ள தமிழ்நாடு அரசு கடந்த 12/6/2024 அன்று செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமாக தான் நீங்கள் வண்டல் மண் பர்மிஷன் வாங்கியிருப்பீங்க. தற்போது தாசில்தார் ஆஃபீஸ் மூலமாகவே ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலான்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக சட்டப்பேரவையில் ஏரி, குளங்கள் மற்றும் கண்மாய்களில் உள்ள களிமண் மற்றும் வண்டல் மண் ஆகியவற்றை கட்டணமின்றி விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் எடுத்துக்கொள்ளும் நல்வாய்ப்பினை பயன்படுத்தி இணையதளம் மூலம் வரும் 3/7/2024 முதல் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என சட்டப்பேரவையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் வெளியிட்டிருந்தார். ஜூலை 3ஆம் தேதி எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணலான்றதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் ஊரில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில் உள்ள விஏஓ கிட்ட அடங்கல் வாங்கிக்கோங்க. மற்றும் உங்களுடைய இடம் அல்லது நிலத்திற்கான சிட்டாவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வண்டல் மண் அப்ளை பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு, சிட்டா மற்றும் அடங்கல் இது எல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. மேலும் ஏரி, குளம், குட்டைகளில் உள்ள வண்டல் மண்களை எடுத்து விவசாயம் மற்றும் மண்பாண்டம் தொழில் செய்வதற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். விற்பனை செய்வதோ மற்ற பயன்பாட்டிற்கோ பயன்படுத்தக்கூடாது என அரசு எச்சரித்துள்ளது. விவசாய பயன்பாடு மற்றும் மண்பாண்ட தொழிலுக்கு வண்டல் மண் மற்றும் களிமண் பெறுவதற்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ-சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.